இன்னைக்கு paasipayaru பணியாரம் சுடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு பச்சரிசி, இந்த கப்பில் பாசிப்பயிறு 2 கப்பு, வெந்தயம் அரைக்கூணும், 2 மணி நேரம் ஊறணும். தண்ணி ஊற்றுறேன். அரிசி ஊற வச்சு 2 மணி நேரம் ஆச்சு. 2 கூணு எள்ளு இலை வருவிய வறுத்து எடுத்துக்கணும். நெய் 2 கூணு, முந்திரி 2, தேங்காயும் 1 கப்பு, வறுத்து வச்ச எள்ளு கொட்டிக்கலாம். நல்லா பொன்னரமாக ஆகிருச்சு, இறக்கலாம். ஏலக்காய் 2, இது பொடியை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மஞ்சள் போது இதை கொட்டி ஆட்டிக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இதை போடுறேன். முந்திரி, தேங்காய் பூவு, எள்ளு எல்லாம் ஒரே விடுறேன். எல்லாம் சேர்த்து கொட்டுறேன். சர்க்கரை அரை கப்பு. போதுமான உப்பு போடுறேன், கல் உப்பு போட்டுக்கிறேன். இந்த தோசை பதம், தோசைக்கு ஊற்றுற மாதிரி மஞ்சள் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ஆட்டி ஒரு அரை மணி நேரம் வைக்கணும். அப்புறம் மணி அரைஞ்சிட்டுக்கலாம். ஆட்டி வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. இப்படி திருப்பி திருப்பி போட்டுக்கணும். அப்போ தான் இருசவனா வேகும்.
pachaipayaru பணியாரம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த சாமியா சாப்பிடுங்கண்ணே. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இந்த பணியாரம் அப்படி பாரு, பஞ்சாட்டம் இருக்குது. பஞ்சு மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு தித்திப்பாக இருக்குது. பச்சை பயிறு பணியாரம் சுட்டு கொடுங்க நம்ம பிள்ளைகளுக்கு. பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடு. இது சத்தான பொருள், நல்லா உடம்புக்கு வலுவு. நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இது சத்தான பொருள், பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். எப்படி சாமி இருக்குது? சூப்பராக இருக்குது அம்மாடாப்பா. ஆ ஆ இந்தா இந்தா.